ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்தை திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து வாரில் பொய்யில்லை கண்ட உண்மை. ஓம் விக்னேஸ்வராய நமக. இந்த ஜோதிடத்திற்கு முதல்ல என் தாயின் இறைவனை கொண்டு ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை தலைவரும் நிறுவனருமான திரு ராஜா சங்கரையாவுக்கு முதற்கண் வணக்கங்களையும், இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிட பெருமக்களுக்கும் உங்களுக்கு முதற்கண் வணக்கங்களையும், இங்கே மேடையில் வீட்டிருக்கும் அனைத்து ஜோதிட குருமார்களுக்கும் முதற்கண் வணக்கங்களையும் தெரிவித்துக்கொண்டு எனக்கு சிற்றுரை துவங்குகிறேன். அவையறிந்து ஆராய்ந்து சொல்லுக சொல்லின் தொகையறிந்து தூமியவர். இந்த குறளுக்கேற்ப என்ன சிற்றுரை தான். பெருவுரையெல்லாம் நிறைய பேர் ஆற்றிருக்காங்க. இந்த ஜோதிடத்துக்கு வந்து நான் பெருசாக சாதிக்கலை, ஆனால் பெருசாக சாதிச்சிட்டேங்கிற ஒரு மன நிறைவு. என்னென்னா, எனக்கு முதல்ல எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதரை வணங்கிக்கிறேன். மேட்டூர் மீனாட்சி சொக்கநாதர் ஆலயத்தின் தலைமை குருக்களும் ஜோதிடருமான தெய்வ திருப்பி சுப்பிரமணியம் ஐயர் அவர்களிடம் 1995 வருடம் ஜோதிடம் பயின்றேன். என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது ராசி அம்சம் ரெண்டு மட்டும்தான். வேறு அவர் சொல்லிக் கொடுக்க நிறைய இருந்தது, நான் அவர்கிட்ட போய் கற்றுக்க முடியாத சூழ்நிலை. வள்ளுவர் ஔவையாரம்மா சொன்னாங்கல்ல, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை கொடிதுன்னு சொன்னாங்களா, அதுபோல் அந்த இளமையில் கொஞ்சம் வறுமை வந்ததுனால அப்பாவும் 9 வயசில் காலாயிட்டாங்க. நானாக அப்புறம் அண்ணனுடைய சம்பாதனையில் கொஞ்சம் இருந்தேன். அப்புறம் கொஞ்சம் வயசான பின்னாடி தொழிலுக்கு போகிறது ஆரம்பிச்சிட்டேன். அவர்கிட்ட அப்போ தான் கற்றுக்கிட்டு இருந்தேன். 95ல் ஒரு 3 மாதம் தான் கற்றுக்கிட்டேன். அதுக்குள்ளேயே ராசி அம்சம் ரெண்டையும் போட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டேன். அது சொல்லித்தரதுக்கு முன்னாடி எனக்கு சொல்லித்தரவே மாட்டேன்னு ஓரியண்டார். அவரை கையை காலை பிடிச்சி கிடிச்சு கேட்டு கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்ட பின்னாடி நான் மீண்டும் லாரியில் போயிட்டேன். போயிட்டு வர்றதுக்கு ஒரு வாரம் 10 நாள் ஆகும். அதுக்குள்ளே ஒரு 10 ஜாதகம் வாங்கி வச்சுருவார். எங்கடா போனால் ஏன்டா வரல ஏன்டா வரலன்னு கேட்பார். ஏங்க சாமி, உன்னை நம்பி நான் 10 ஜாதகம் வாங்கி வச்சுட்டேன், வந்தால் நீ எல்லாம் கணிச்சு கொடுப்பேன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் பின்னாடி நம்மளை கேட்குற மாதிரி ஆகிப்போச்சு. எனக்கு கற்றுக் கொடுத்த ராசி அம்சம் ரெண்டை வச்சுக்கிட்டே நிறைய பேர்த்துக்கு சொல்லிட்டு வந்தேன். ஒரு பையன் ஜாதகம் பார்க்க வந்தான். என்னுடைய அனுபவத்தையும் கூட பகிர்ந்துக்கிறேன்.
அந்த பையன் வரக்கூடிய கஸ்டமர் நம்மளை நம்பணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல அவங்களுக்கு என்னென்ன முதல் நடந்து முடிஞ்ச காலத்தை ஒரு குறிப்பிட்டு சொல்லணும். ஒரு பையன் பரணி நட்சத்திரம், அவன் பிறந்து சுக்கிர மகா திசையில் பிறந்தான். சூரியன் சந்திரன் செவ்வாய் திசை முடிஞ்சு ராகு திசை வந்தது. ராகு திசை இப்போ நடக்குது. இப்போ பின்னாடி நல்லா இருக்கும். ராகு வந்து கடகத்தில் இருக்கார், நல்லா இருக்கும். ஆனால் நல்லா இருக்குன்னு சொன்னால் இப்போ ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டிருப்பான்ல, முன்னாடி நடந்தவன் சொல்லணும். செவ்வாய் திசையில் சனி புத்தி எப்போ வருதுன்னு பார்த்து சொன்னேன். சனி புத்தி வர்ற காலத்தை குறிப்பிட்டு உனக்கு இத்தனை வயசில் ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சா, ஏதாச்சும் ஒரு இப்போ ஏதாச்சான்னு கேட்டேன். ஆமாங்கய்யா, பைக்காரன் கொண்டாந்து என் மேலே இடிச்சிட்டான் அப்படின்னு சொன்னேன். ஆக்சிடென்ட் ஆச்சுல்ல, சரி, எந்த இடத்துல உனக்கு பிளேட் வச்சுருக்காங்கன்னு கேட்டேன். பிளேட் வச்சோன்னா முழிக்கிறான். என்னடா பிளேட் வச்சது நாம் வச்சது இவனுக்கு அப்புறம் தெரியும்னு பார்க்குறான். ஐயா, பைக்காரன் கொண்டாந்து இடித்தாலும் இந்த இடது கையினுடைய இது எலும்பு உடஞ்சி பிளேட் வச்சுருக்கேன் சொன்னான். அதை சொன்ன உடனே நம்ம சொன்னது அவனுக்கு நம்பிக்கை வந்துருச்சு. செவ்வாய் திசையில் சனி பத்தி இந்த வயசில் இப்படி நடந்துன்னு சொன்னது அவன் கரெக்டாக இருந்துட்டான். சரி, நம்ம அப்போ அடுத்தது சொல்ல போகிறது நம்ம நம்புவான். அதுபோல் எந்த ஜோதிடர்கள் வந்தாலும் நடக்க போகிறத நம்ம கோடீஸ்வரன் ஆவான்னு சொன்னால் நம்ப மாட்டான். நடந்து முடிஞ்சு நீ என்னென்ன கஷ்டப்பட்டு வந்திருக்க, இந்த வயசில் உனக்கு இப்படி இப்படி பணம் வந்திருக்குங்கிற சொன்னால் அவன் நடந்து வந்த கடந்து வந்த பாதை அவனுக்கு ஞாபகமே இருக்கும். அந்த ஞாபகத்தை வச்சு அவன் உண்மைன்னு ஒத்துக்கிட்டான். ரெண்டாவது, என்னுடைய தகப்பனார் எப்படி இருக்காரு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, பார்த்து சொல்லுங்கன்ட்டான். என்னப்பா தகப்பனார்லாம் நல்லா இருக்குப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குப்பான்ட்டேன். உங்கள் அம்மாவுக்கு தான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தது, அது கொஞ்சம் பார்த்து கவனிச்சுக்கோ அப்படின்னு. இல்லைங்கய்யா, அம்மா 2 வருஷம் முன்னாடி காலாயிட்டாங்க அப்படின்னா. சரி, வேற ஒன்று ஒன்றும் நல்லா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா இருக்குன்னா. இல்லைங்கய்யா, கொஞ்சம் எங்கள் அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். என்னப்பா இப்படியே கேட்குறேன், நல்லா இருக்குப்பா, உங்கள் அப்பாவுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை, நல்லா இருக்குங்கிறேன். இல்லைங்க, கொஞ்சம் எங்கள் அப்பாவுக்கு நல்லா பார்த்து. அட என்ன பிரச்சனை, என்ன நல்லா இருக்குன்னு நான் சொல்ல மீண்டும் மீண்டும் அதே கேட்குறேன். இல்லைங்கய்யா, அப்போ தான் உண்மை சொல்கிறான். நான் 3 ஜோதிடர்கிட்ட பார்த்துட்டேன், ஜனவரி வந்தால் எங்கள் அப்பா இருக்க மாட்டாருன்னு 3 ஜோதிடர் சொல்லிட்டாங்க. நீங்கள் ஒருத்தர் தான் நல்லா இருப்பார் நல்லா இருப்பாருன்னு சொல்கிறீங்க. என்னடா 3 ஜோதிடர்கிட்ட? அப்போ தான் எனக்கு கருக்குனுச்சு. ஏன்னா 3 ஜோதிடரை விட நாம் மிகப்பெரிய ஆளா? என்னடா நான் பக்கத்தில் 2ஆம் கிளாஸ் தான் படித்தோம், ராசி அம்சம் 2 வச்சுக்கிட்டே நான் விசாரணை சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே கொஞ்சம் என்னடான்னு மீண்டும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தேன். உன்னுடைய பையன் ஜாதகம் இருக்கா, ஜாதகம் கொடுத்தேன், அதையும் பார்த்தேன். எல்லாம் பார்த்துட்டு இவனுடைய ஜாதகத்தில் 5 9 கைவே 2 பேரும் பரிவர்த்தனை. உமாமோட அப்பன், 5ஆம் இடம் பூர்வ புண்ணியம், ரெண்டும் நல்லா இருக்குது. 5 9க்குமே பாவிகளாயினும் மிஞ்சும் பலனை செய்வார்னு சொல்கிறாங்க. 2 5 9 நல்லா இருக்கப்போ உங்கள் அப்பா நல்லா இருக்குப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, உங்கள் அப்பா நல்லா இருப்பார், உங்கள் அப்பாவுக்கு எந்த ஆயுள் பங்கமும் இல்லைன்னு. ஏங்க ஏன் இப்படி சொல்கிறீங்க? 3 ஜோதிடர் சொல்லிட்டாங்க, எங்கள் அப்பா ஜனவரி வந்தால் இருக்க மாட்டேன். எப்போ சொல்கிறான்? 2020 டிசம்பரில் வந்து பார்க்குறான்.
2020 21 ஜனவரி வந்தால் எங்கள் அப்பா ஜனவரி முடியறதுக்குள்ளே எங்கள் இருக்க மாட்டான்னு அவனே சொல்கிறான். உங்கள் அப்பா கண்டிப்பாக இருப்பார், உன்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் ராகு திசை ராகு புத்தி நடக்குது. அந்த ராகு யாருன்னா அப்பனுடைய அப்பன் தான் ராகு. அதனால் உங்கள் அப்பன் நீ உன்னுடைய ஜாதகத்தில் நீ தான் உங்கள் அப்பனை கட்டி போட்டு வச்சுருக்க, உங்கள் அப்பனுக்கு சாவே கிடையாது, எழுதி தரேன் எழுதி தரேன் அப்படின்னு. உன்னுடைய பையனுடைய ஜாதகத்தில் உங்களை அப்பா கூட கூட பிறந்தவங்கள பெரியப்பா சித்தப்பாவை பாதிக்கும்னு சொன்னேன். ஜனவரி 15 வந்துச்சு. இவன் அப்பயும் நம்பிக்கை இல்லை. 3 ஜோதிடரும் ஆணித்தரமாக சொன்னான், அதைத்தான் நம்பினா நம்ம சொல்கிறத நம்பிக்கை இல்லை. நான் முதல்ல ஒரு இது சொன்னல, நீ விபத்தானதை சொன்னல, அது நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருந்தால் இதையும் நம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன். சரி சரிங்கன்னு சொல்லிட்டு போயிட்டான். எனக்கு காசு வாங்க மனசு இல்லை, நீ போ, நீ அப்புறம் பின்னாடி வா பேத்துக்கலாம், அப்புறம் இன்னொரு நாளைக்கு வா, ஜனவரி முடிச்சு வா அப்படின்ட்டேன். அனுப்பிச்சிட்டேன். ஜனவரி 15ஆம் தேதி ஃபோன் பண்ணுறான். ஐயா என்னப்பா அப்படின்னு. எங்கள் பெரியப்பா காலாயிட்டாரு. சரி உங்கள் அப்பா எப்படி இருக்காரு? ஆ எங்கள் அப்பா நல்லா இருக்கார். அப்போ நான் சொன்னது என்னாச்சு, 3 ஜோதிடர் என்னாச்சு அப்படின்னு. இல்லைங்கய்யா 3 ஜோதிடர் என்னை பைத்தியம் பிடிக்க வச்சுட்டாங்க, நீங்கள் சொன்னதாங்கய்யா எனக்கு இப்போ திருப்தியாக இருக்குது. அவெல்லாம் 100 ஜாதகம் பார்த்துருப்பேன். தொட்ட தொண்ணூறுக்கும் வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, மனைக்கால் போடுறதா இருந்தாலும் எந்த இதுக்கு யார் யார் அங்கே இருக்காங்களோ அத்தனை பேர்த்தையும் நீ சொல்லி அனுப்பிச்சிடறான். நம்ம சொல்லக்கூடிய ஒரே ஒரு இந்த ராசி அம்சம் ரெண்டை வச்சே கற்றுக்கிட்டேன். 21ல் எங்கள் 95ல் கற்றுக்கிட்டு 20ல் பார்த்து 20ல் என்னடா ராசி அம்சம் வச்சே நம்ம ஒருத்தருடைய ஆயில கணிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரே ஒரு இதுதான். மீண்டும் ஒரு 5 வருஷம் முன்னெல்லாம் போய் இப்போ அஷ்டவர்க்கம், திரேகானா, உயர்நிலை எல்லாமே கொஞ்சம் இதில் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போய் படிச்சுக்கலாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். யார் என்ன ஒரு கஷ்டம்னு சொன்னால் அஷ்டவர்க்கம் போட்டு சொன்னோமா துல்லியமான பலன் சொல்லிடலாம். அஷ்டவர்க்கம் 337 பரல் போட்டு அது போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ஆகும். அதுக்கு அவங்க பொறுமையாக இருந்தாங்கன்னா அவங்க கேட்குற கேள்வி அனைத்தும் பதில் சொல்லலாம், தவறே வராது. போட்டு எந்தெந்த இடத்துல எத்தனை பரல் வருது, 28 பரலுக்கு மேலே வந்துச்சுன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் போட்டு சொன்னோமா துல்லியமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும். அது அந்த பையன் வந்து சொன்னதில்ல, அதெல்லாம் எனக்கு ஒரு மனசு திருப்தி. 3 ஜோதிடர்கள் சொன்னதையும் நம்ம பொய் பண்ணி நிஜம் நம்ப வச்சுருக்கோம், நடந்திருக்குது அப்படிங்கிற என்னுடைய மன ஒரு ஆறுதல். சரி நம்ம கற்றுக்கிட்டதுலேயே ஒரு பிரயோஜனம் இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஆழ்ந்து கற்றுக்கலாமே அப்படிங்கிறதெல்லாம் இப்போ ஊரு எங்கே மீட்டிங் போட்டாலும் அங்கங்கெல்லாம் போயிடுவேன். திருவண்ணாமலையில் போட்டாங்க மீட்டிங், அங்கேயும் போனேன். திருவண்ணாமலையில் மீட்டிங் போனாங்க. ஒருத்தர் வந்து ஒரு சென்னையில் இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய ஃபோன் நம்பரும் தரேன், ஒரு பேரும் சொல்கிறேன், எல்லாமே நீங்கள் ஃபோன் பண்ணி கூட கேளுங்க. திருவண்ணாமலையிலேருந்து திருவண்ணாமலைக்கு வந்திருந்தார். சென்னையிலேருந்து ஒருத்தர், லட்சுமணன் ஒருத்தர். அவர் என்னென்னா 200 முதியோர்களை வச்சு சாப்பாடு போட்டு அன்னதானம் இது ஆசிரமம் வச்சு நடத்திட்டு இருக்காரு. வந்தார். அந்த அம்மாவை கூப்பிட்டு இந்த கிருஷ்ணகிரியில் இருக்க பரூரில் இருக்க விஜயலட்சுமி மேடங்கிறவங்க தான் அவங்கள அந்த அம்மா கொடுத்து கேடயம் கொடுத்து கௌரவிச்சாங்க.
அந்த அம்மாவுக்கு பார்த்தோன்னே, அவரை பார்த்தோன்னே எனக்கு ஒரு சந்தோஷம். என்னடா பெத்த தாய் தகப்பனே கவனிக்காமல் கொண்டு போய் ஆசிரமத்தில் விடுற காலத்தில் இந்த 200 முதியோர்கள் வச்சு சோறு போடுறான்னு சொல்கிறாங்களே அப்படின்னு அதனால் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு போய் போட்டாலாம் எடுத்துகிட்டு வந்தேன். நாம் அரசு தலையும் இதையும் பார்த்துட்டு சரி வாங்க ஐயா உக்காரலான்னாரு. சரின்னு போய் உக்காந்தோம். நீங்கள் ஜாதகம் பார்ப்பீங்களா ஐயான்னாரு. என்னடா நம்மளை பார்த்து ஜாதகம் பார்ப்பேன், ஏதோ கொஞ்சம் பார்ப்பேங்க ஐயான்னு. அப்படியா? உடனே செல்லில் தான் எல்லாம் ஜாதகம் எல்லாம் வச்சு உடனே அவர் செல்லை எடுத்து கொடுத்து என்னோடய ஜாதகத்தை பாருங்கன்னு பார்த்தேன். நல்லா எத்தனை முறை நீங்கள் வெளிநாடு போயிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். அது இருக்கையா ஒரு 10-12 முறை அப்படின்னா. சரி ரைட் ஓகே. ஆமாம், உங்களுக்கு மனைவி அருமையான மகாலட்சுமி வச்சுருக்குது, உங்களுக்கு ஒரு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று, ரெண்டும் நல்ல நிலைமையில நல்லா இருக்காங்களேன்னு சொன்னேன். சொன்னோன்னே ஆமாங்க ஐயா, பையன் ஒன்று பொண்ணு ஒன்று தான், ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு உடனே அந்த சங்க செல்லை அதை எடுத்துகிட்டு அடுத்து அவர் பையனுடைய ஜாதகத்தை எடுத்து கொடுத்தார். பையனுடைய ஜாதகத்தை பார்த்தா கடக லக்னம். லக்னத்துக்கு அப்போ நடக்கக்கூடியது சுக்கிரனுடைய புத்தி நடக்குது. அந்த சுக்கிரன் வந்து 11ஆம் வீட்டுக்கு பாதகாதிபதி புத்தி. அந்த கடக லக்னத்துக்கு 4ஆம் வீட்டுக்கும் 11ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் தாயும் பெண்ணும், தாய் சாணமும் 4ஆம் இடம் தான், 7ஆம் கலச சாணமும் சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் 11ல், அந்த 11 அவருடைய புத்தியே நடக்குது. நான் சொன்னேன், தாயும் பெண்ணு தான், தாரமும் பெண்ணு தான். ஆனால் தாயால் ஒரு மகனுக்கு அவமானம் வரவே வராது. தாய் மகன் போய் ஒரு கொலையே பண்ணால் கூட என்னவன் நல்லவன் உத்தமன் அப்படின்னு தான் ஒரு தாய் சொல்லுவான். தாயால் அவமானமே வராது. ஆனால் இவன் மனைவியால் அவமானம் படுவான், அந்த அவமானம் வரும் அப்படின்னு 5 நிமிஷம் அவர் பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக உட்காந்துட்டார். என்னங்க ஐயா சொன்ன அமைதியாக உட்காடுறீங்களே? ஐயா அவ சண்டை போட்டு நீங்கள் சொன்ன மாதிரி தான் பையன்கிட்ட சண்டை போட்டு குழந்தைய தூக்கிட்டு காட்டு குழந்தையும் தூக்கிட்டு ரெண்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிட்டான். பையன் அவமானப்பட்டதும் இல்லாமல் பையன் ஒரு தப்பான வழிக்கும் போயிட்டான் அப்படிங்கிறத சொன்னேன். பையன் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்கன்னு. ஏங்கய்யா அப்படின்னு. ஜாக்கிரதையாக பார்த்துங்கன்னு சொன்னதுனே வழியாக உடனே சொல்லிட்டார். ஆமாங்கய்யா, பையன் ஒரு தப்பான இதுக்கு போயிட்டான். என்ன இந்த பொண்ணு அவமானப்படுத்திட்டு போனோன்னே பையன் போய் தூக்கு போடுறதுக்கு போயிட்டான். அது நீங்கள் சொன்னது அப்புறமேட்டு தாங்க பையனை ரொம்ப இதாக பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாம் போனோன்னே கதை அடித்து உடச்சி எல்லாம் இது பண்ணி அப்புறம் அவனை காப்பாற்றி கூட்டு வந்தேன். பையன் என்ன வேலையில் இருக்கான்? கண்டாக்டரான். பையன் கண்டாக்டர், இவரும் கண்டாக்டர். யாருக்காச்சும் உங்கள் ஃப்ரெண்டு இருந்தால் கூட்டுவாங்க. 10 நிமிஷம் என் பையன் கண்ணை ஆப்ரேஷன் பண்ணி விடுவாங்கிறார். பல்லாவரம் தாண்டி 3வது கிலோமீட்டர் ஆசிரமம் இருக்குது, வாங்க நல்லா பண்ணிவிடுவேன்னு சொல்கிறார்.
அப்படி சொன்ன வரைக்கும் எங்கே நான் சொன்னாலும் சொன்ன வரைக்கும் ஃபெயில் போல் அருமையாக இருக்குது. ஒரு பையன் வந்து திருமணத்துக்காக வந்து கேட்க வந்தான். சொன்னேன், எப்பா உனக்கு துலா லக்கணம், துலா லக்கணத்துக்கு 2 7 கூடிய செவ்வாய் போய் 8ஆம் வீட்டில் மறைஞ்சிருக்காரு. அந்த 8ஆம் வீட்டில் மறையக்கூடாது. 8ஆம் வீட்டில் மறையிறாரு. 10ஆம் வீட்டுக்குடிய சந்திரன் போய் 8ல் மறையிறாரு. உங்கள் அம்மாவுக்கு அவன் ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசி, நீ தலையெடுக்கும்போது உங்கள் அம்மாவுக்கு பெரிய ஒரு ஆபத்து வந்துருக்குமே என்ன? ஆமாங்கய்யா. ரோகிணி நட்சத்திரம் இருப்பு வந்து ஒரு 3.5 வருஷம் இருந்தது. ரோகிணி நட்சத்திரம் அவங்க அம்மா அவன் தலையெடுக்கிறதுக்கு முன்னாடியே அம்மா இறந்து போயிட்டாங்கய்யா. எனக்கு 2 வயசு 2.5 வருஷம் இருக்கு, அம்மா இறந்து போயிட்டாங்கன்னா. அப்படியா, சரி, உன்னுடைய தாரத குற்றம் இருக்குது, நீ கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி கல்யாணம் பண்ணுன்னு சொல்கிறது கேட்கறது இல்லையே. உடனே போனால் மேட்ரிமோனி அது இதெல்லாம் பார்த்தான், பிடிச்சான், பொண்ணை பார்த்தான், ஏற்பாடு பண்ணி கல்யாணம் பண்ணிட்டான். கல்யாணம் பண்ணிட்டாலும் நல்லா இருக்கலாம்ல. 3 மாதம் அந்த பொண்ணு பொழைச்சது. என்ன தப்பு? காரில் வச்சுக்கிட்டு அங்கே இங்கே எல்லா இடத்துலையும் சுற்றினா இவன் நகை, அவங்க 15 பவுன் நகை போட்டிருக்காங்க, அது இல்லாமல் இவன் நகை வாங்கி கொடுத்து ரொம்ப சந்தோஷமாச்சு. 3 மாதம் தான் போடலாம் அந்த பொண்ணு பொழைச்சது. என்ன தப்புன்னே கண்டுபிடிக்க முடியல. பொண்ணை நான் பொழைக்கலன்ட்டு போயிடுச்சு அவங்க போட்டுக்கு. என்னன்னா அங்கே பொள்ளாச்சி போய் அங்கேருந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி அங்கேருந்து இவனை வந்து போலீஸ் மூலிமா வந்து கூட்டிகிட்டு போய் நான் பொழைக்கல, நகை நட்டெல்லாம் கொடுன்னு சொல்லி வாங்கி எல்லாம் அது டைவர்ஸ் கொடுத்துருச்சு. இவனை டைவர்ஸ் கொடுத்து எல்லாம் இது பண்ணி போயிடுச்சு. 3 மாதம் பண்ணோம். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து மீண்டும் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அப்புறம் ஜாதகம் பார்க்க வரோம். நான் ஏற்கனவே உனக்கு சொன்னேன் இல்லை, வந்தேன் இல்லை, 1.5 வருஷம் முன்னே வந்தேன். ஆமாங்கய்யா, அப்போ நீங்கள் சொன்னீங்க தார குற்றம் இருக்குது, ஏதோ நான் பரிகாரம் பண்ணி பண்ணுன்னு சொன்னீங்க, நான் அதை கேட்கல. அதேமாரி ஆகிப்போச்சு. ரெண்டாவது ஒரு பொண்ணு கட்டி அதுக்கு ஒரு பையன் போகிறது, இப்போ நல்ல விதம் பழைக்கிறான். தார குற்றங்கள் தார குற்றம் வேலை செஞ்சா இல்லையா? ஜோதிடர் சொல்கிறத ஒரு மற்றவங்க கொஞ்சம் கேளுங்க. அவங்க வந்து பட்டு அனுபவித்து 10 பேருக்கு பார்த்து சொல்லி அதை அனுபவிச்சா சொல்லுவாங்க, அதுபடி இதாக இருக்கும். இதே மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாங்க, மிதுன லக்கணம், உபய லக்கணமா மிதுன லக்கணம், 7ஆம் வீட்டுக்கு அதிபதி குருவாச்சா, குரு 7ஆம் வீட்டிலேயே இருக்கார். 8 9 கூடிய சனி பகவான் 10ஆம் வீட்டில் போய் இருக்கார். அந்த பிள்ளை படிச்சுட்டு நல்ல வேலையில் இருக்குது, சம்பளம் நல்லா இருக்குது, தொழில் நல்லா கொடுத்துட்டாரு. 10ஆம் வீட்டில் அவர் சனி பகவான் இருக்கும்போது தொழில்காரங்கனே 10ஆம் வீட்டில் இருக்கும்போது நல்ல தொழில் கொடுத்தா நல்ல சம்பாதனம். ஆனால் கலசரத்தில் குறை பண்ணிருச்சு. 7ஆம் வீட்டில் பாதகாதிபதி 7ஆம் வீட்டில் இருக்கார்ல, வந்து பார்த்தது பொண்ணுக்கு தார குற்றம் இருக்குது, கொஞ்சம் பார்த்து யோசனை பண்ணி செய்யுங்கன்னு. பொண்ணு இல்லைங்க அதெல்லாம் பண்ணியாச்சுங்க, பரிகாரம்லாம் பண்ணியாச்சுங்க அப்படி இப்படின்னா. அப்படியா, சரி போய் பண்ணு. கல்யாணமா நான் உறுதிப்படுத்திட்டான். கல்யாணம் எப்போ? நாளை விட்டு நாளான்னைக்கு கல்யாணம்.
கல்யாணத்துக்கு பொண்ணு மண்டபம் பார்த்தாச்சு, சமயக்காரன் பேசியாச்சு, எல்லாம் நாளைக்கு போய் வாழை மரம் கட்ட வேண்டியது. இன்றைக்கி நைட்டு அந்த பையன் பெங்களூரில் கொடுக்குற பையனுடைய காதலி ஃபோன் பண்ணுறான், நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுக்க போகிறீங்களா பெங்களூருக்கார பையனுக்கு, அந்த பையனுடைய காதலி தான் நான் பேசுகிறேன், என்ன உங்கள் அந்த பையன் மாப்பிள்ளை பையன் கல்யாணம் காதலிச்சான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணிக்கல, எனக்கு வயிற்றுல ஒரு குழந்தைய கொடுத்து போட்டு குழந்தைக்கு இப்போ 3 மாதம், இப்போ உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணலான்னு அவன் அது பார்த்துட்டு இருக்கான்னு சொன்னான். நானும் கல்யாணத்துக்கு வருவேன், குழந்தைய எடுத்துகிட்டு வருவேன்னு. இவங்களுக்கெல்லாம் ஆடி போச்சு. உடனே ராத்திரி ராத்திரியே கார் வச்சுட்டு உடனே போய் அவங்க பையன் வீட்டுக்கு போனால் அந்த பையன் அவங்க அப்பனையும் அம்மாலையும் அடக்கி வச்சுட்டான். நீ எதுவும் வாய் பேசக்கூடாது, நான் எதை தான் நான் பேசிக்கிறேன்ட்டான். அவன் கம்முன்னு இருந்துட்டான். என்னங்க இப்படி நீங்கள் ஒரு பொண்ணை காதலிச்சாமா, அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை இருக்காமா? காதலிச்சங்க, அந்த பொண்ணு குழந்தையெல்லாம் என்னோட எனக்கு பிறக்கலை, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்தாங்க காதலிச்சங்க, அதை விட்டுருங்க, உங்கள் பொண்ணை நீங்கள் கொடுக்குறீங்களா கொடுக்கலையா என்ன சொல்லுங்கள் அப்படிங்கிறான். நாங்கள் கொடுக்கல, அவங்களும் லட்சக்கணக்கில் பணம் கொடுத்துருக்காங்க. அவன் அந்த பொண்ணுடைய அப்பங்காரன், அந்த பையனுடைய அப்பங்காரன் கேட்கவே இல்லை, விட்டுட்டான். இந்த சமாச்சாரம் அந்த பையனுடைய அப்பா அம்மாவுக்கு தெரியவே தெரியாது. இவன் கொடுக்கலன்னு பேசாமல் புகுந்துருச்சு வந்துட்டாங்க. கல்யாணம் நின்று போச்சா? தார கூட்டம் இருக்குன்னு சொன்னான்ல, 7ல் குரு பாதகாதிபதி பாதஸ்தானத்திலே இருக்காரு. அந்த 7ஆம் இடத்தை சனி பகவான் 10ஆம் பார்வையாக பார்க்குறாரு. ரெண்டு வந்துருச்சா? சாரம் இது அது எதுவும் பார்க்கல. நான் பார்க்கறதெல்லாம் பாரம்பரியம் தான். இது சாரம் பார்க்கறதெல்லாம் கூட நுணுக்கி நுணுக்கி 9 கேள்வி தொடர்ந்து கேட்டுட்டு தானே சாரம் பார்க்கலாம். என்ன சாரத்தில் இருக்குது, எப்படி இருக்குது, என்னங்க. நான் பாரம்பரியத்தில் பார்த்து கிரகத்தை வச்சே பார்த்து எல்லாம் சொல்லிவிடுவேன். சாரம் பார்க்கறது ரெண்டாவது. அவங்க ரொம்ப கிரிட்டிக்கலான இது கேட்கும்போது தான் இந்த ஆயில் பாவம் அது இதுன்னு கேட்கும்போது தான் இவர் என்ன சாரத்தில் இருக்கார், இவர் என்ன சாரத்தில் இருக்கார், 8க்கு என்ன சாரத்தில் இருக்கார், 8க்கு 8ஆம் இடம் 3ஆம் இடம் என்ன சாரம், இதெல்லாம் கொஞ்சம் ஆயிலை பற்றி ஆராயும் போது தான் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவேன். இப்படி பார்த்து இதை பார்த்தே சொன்னேன், இருதாரம் ஆகிப்போச்சு. அப்புறம் அந்த கல்யாணத்தை நிறுத்தி விட்டு மீண்டும் ஒரு வருஷம் கழித்து வேற ஒரு பையனை பார்த்து கல்யாணத்தை பண்ணுறாங்க. சத்தம் இல்லாமல் கல்யாணம் பண்ணி மண்டபம் கண்டபம் எதுவும் பேசலை, அமைதியாக கல்யாணம் கோயிலில் போய் வச்சு தாலி கட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ இருதாரம் வந்துருச்சா? அந்த ஜோசியக்காரன் சொல்கிறத கடுகளவுனாச்சும் இது பண்ணுங்க. இதே மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரெல்லாம் பெரிய தவறு என்னன்னா, அவங்க பொண்ணுக்கு தாராபலம் பார்க்கறதே இல்லை. ஜோசியர்கிட்ட பார்ப்பாங்க, ஜோசியர் க்ளீனாக எழுதி கொடுத்தான். அவன் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆராய்ஞ்சு பார்த்து தாராபலம் எடுத்து அந்த தாராபலம் நட்சத்திரத்தை பொழுது இந்த நட்சத்திரம் இந்த நாள் பிள்ளைக்கு சூட் ஆகும்னு சொல்லி எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி கொடுப்பான், எழுதியே கொடுப்பான். அதை வச்சா பத்திரிக்கையாரன் கொடுத்து பத்திரிக்கை அடிப்பான். இவங்க எல்லாம் எழுதி வாங்கினோன்னா இவங்களுக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, மண்டபம் தான் முக்கியம்.
மண்டபத்தை போய் பார்க்குறாங்க. ஐயா நீங்கள் கொடுத்த நெல்ல மண்டபம் கிடைக்கல, இது இன்னைக்கு முகூர்த்தம் இருக்குதுங்கய்யா, அந்த முகூர்த்தத்தை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. இவர் என்ன சொல்லுவார் ஜாதகாரரு, ஜோசியர் வந்தவர், என்னடா நம்ம அவ்வளோ தூரம் பாடுபட்டு எழுதி கொடுத்தோம், இவங்க நம்ம எழுதி கொடுத்தே மதிக்கலையே, மண்டபத்தை தான் பெருசாக பார்க்குறாங்க, சரி அது முகூர்த்த நாள் தான், சரி பண்ணா பண்ணாங்க. 6 மாதம் கூட பொல்ல பிழைக்கல. பிள்ளைக்கு வயிற்றுல ஒரு கரு உற்பத்தி ஆச்சு. பையன் கார் ஓட்டிகிட்டு போய் கார் மரத்தில் கொண்டு அடித்து ஆக்சிடென்ட் ஆகி பையன் இறந்துட்டான். தாராபலம் அங்கே வேலை செஞ்சான். தாராபலம் இல்லாதனாச்சும் மண்டபம் கட்டி மண்டபத்தையாக வச்சுட்டு ஆள போகலாம். அந்த பிள்ளை பணம் கோடிக்கணக்கில் இருக்குது, பையனுக்கும் கோடிக்கணக்கில் இருக்குது, பிள்ளைக்கும் கோடிக்கணக்கில் இருக்குது, திங்கிறதுக்கு இப்போ நாதி இல்லை. இப்படியாப்பா ஒரு கோடீஸ்வரன் பண்ணுறது நினச்சி பாருங்கள். பிள்ளையுடைய தாராபலம் எடுத்து தாராபலம் வர்ற நாளில் ஜோசியர் குறிச்ச கொடுத்த நாளில் போய் நீங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு ஜோதிடரும் ஒரு கலங்கரை விளக்கத்துக்கு சமம், சரிங்களா? ஒரு இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு வச்சா எப்படி ஒரு வெளிச்சம் வருமோ அது மாதிரி ஒரு ஜோதிடர் ஒரு கலங்கரை விளக்கத்துக்கு சமம். ஜோதிடர்களை மதிங்க, நல்லா இருக்கும். இதே மாதிரி ஒருத்தன் வந்து அதே மிதுன லக்கணம், 7ஆம் வீட்டில் குரு, 2ஆம் வீட்டு கைதான சந்திரன் அங்கே 7ஆம் வீட்டில் இருக்கார். எப்படி கல்யாணம்? பெரிய மண்டபம், குதிரை டான்ஸ் ஆடுது, குதிரை டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடி இது பண்ணி கல்யாணம் பண்ணான். பண்ணி 6 மாதம் கூட பிழைக்கல. அந்த பாதகாதிபதினா பாதகாதிபதி தன்னுடைய வேலையை தான் வேலையை செஞ்சிடறாரு. அதனால் அந்த 7ஆம் இடத்து அதிபதியும் பாருங்கள், அதே இது பண்ணுங்க. நான் இங்கேருந்து திருப்பூர் தாண்டி ஒரு ராசிக்கல்ல வச்சே ஒருத்தர் ஜாதகம் சொல்லிட்டு வந்துட்டேன். திருப்பூர் தாண்டி அவினாசிபாளையங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு ராமர் கோயில், ஆஞ்சநேயர் ராமர் சீதா பிராட்டியா இருக்காங்க. அங்கே புரட்டாசி மாதம் நல்ல விசேஷம். ஒரு 10 ஊருக்கும் அங்கே தான் நல்ல கூட்டம் இருக்கும். கூட்டம் இங்கேருந்து நம்ம பஸ் ஸ்டாண்டு தூரம் வரிசையில் நின்று பார்ப்பாங்க. அந்த ஊருக்கு போனேன், ராமரான் சாமி கும்பிட்டு திருப்பதியெல்லாம் போக முடியாதுன்ட்டு இங்கே போயிட்டு வந்தேன். போயிட்டு ஹோட்டல் கடைக்கு போய் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு வந்து பணம் கொடுக்கும்போது அந்த பணத்தில் கல்லால் உட்காந்துருந்த முதலாளி வலது கையில் குருவரலில் புஷ்பரா கல், கனக புஷ்பரா கல் போட்டிருந்தார். நான் பணம் கொடுக்கும்போது பார்த்தேன், கனக புஷ்பராங்கல் அது குருவரலில் போட்டிருக்காரு. ஒன்றா இவர் தனுசு ராசியாக இருக்குன்னு இல்லை மீன ராசியாக இருக்குன்னு நினச்சேன். நினச்சிக்கிட்டு பணத்தை கொடுத்து சரி ஐயா நீங்கள் என்ன நட்சத்திரங்க? நான் ரோகிணி நட்சத்திரம்னாரு. அப்புறம் சொன்னேன், ரோகிணி நட்சத்திரம்னா ரிஷப ராசி, ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிரன், சுக்கிரனுடைய கல் வந்து வைரக்கல், நீங்கள் போட்டிருக்கிறது குருவனுடைய புஷ்பரா கல் போட்டீங்க, எதுக்கு இந்த கல் போட? இல்லையா குருதசை நடக்குதுன்னா போட சொன்னாங்க ஜோசியர். அதனால் இந்த கல் எப்போ போட்டீங்களோ அப்போ இருந்து உங்களுக்கு தொழிலில் நஷ்டமாக இருக்குன்னு. அப்போ தான் என்னை இப்படி நிமிந்து பார்த்தார். மேலே நிமிந்து ஆமாம் நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இல்லைங்க நான் ஜோதிடர், ஜோதிடம் பார்ப்பேன்.
அப்போ தான் யோசனை பண்ணோம், ஐயா இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, இந்த மோதிரம் போட்டு 6 மாதம் ஆச்சு. போட்டு 3வது மாதத்துலேயே நான் கோயம்புத்தூரில் ஹோட்டல் கடை வச்சுருந்தேன். 4 பேர் ஹோட்டல் கடை அவங்களாம் சேர்ந்து பார்ட்னராக சேர்ந்து ஹோட்டல் கடை வச்சப்போ 4 பேர் சேர்ந்து என்னை ஏமாற்றினாங்க. 27 லட்ச ரூபா நஷ்டம் போட்டு 3 மாதத்தில். நீங்கள் சொல்ல காட்டினா எனக்கு இப்போ ஞாபகம் வருது, 27 லட்ச ரூபா நஷ்டம், என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படி. முதல்ல அந்த மோதிரத்தை கழட்டி போடுங்கய்யா, வெள்ளியில் வயர்கள் வச்சு போடுங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். ரோகிணி நட்சத்திரம்னு சொன்னால் அவருடைய சிம்பிள் வந்து தேர் சொன்னோம். கண்ண பரமாதா தேர் ஓட்டிட்டு வர்றாருல, அந்த தேரில் போய் தானே அர்ஜுனை கூட்டு போய் போர் படிச்சு வெற்றி பெறாரு. அது மாதிரி அந்த தேர் சின்னம் கடையில் வைங்க, ரொம்ப அருமையாக ஓடும். ஹோட்டல் வச்சிங்கன்னா கிருஷ்ண பகவான்னு வைங்க, கிருஷ்ணனுடைய நட்சத்திரம் தானே ரோகிணி, அதனால் கிருஷ்ண பகவான் வைங்கன்னு. அதேமாதிரி கிருஷ்ண பகவான் பேர் வச்சு 3 ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. சின்ன ராசிகளை ஜாதகமெல்லாம் பார்க்கல, ராசிகளை வச்சே நான் பார்த்து இப்படின்னு சொல்லிட்டேன். இதுதான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். தலைவர் ஐயா வந்து என்ன கேட்டு டைம் கொடுத்தாரு, அவருக்கு மிக்க நன்றி சொல்லிக்கிறேன். ஒரு சின்ன மரியாதையாக அவருக்கும் செஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்ய.